சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நடந்து முடிஞ்ச அமெரிக்கா தேர்தலில் திரு டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அதிபராக இருக்கிறாரு. அவருடைய அதிபரான பிறகு இந்தியாவை சேர்ந்த கிட்டத்தட்ட பத்து லட்சம் நபர்களுடைய விசா வந்து கேள்விக்குறியாகுது, ரத்து பண்ணிவிட்டோன்னு ஒரு பயப்படுத்துகிறாங்களே, அதை பயமுறுத்துறாங்களே, அதில் ஏதாவது உண்மை இருக்கா? அது சாத்தியம் இருக்கிறதா? ட்ரம்ப் அப்படி பண்ணுவாரா?
ஏன் ட்ரம்பு தானே ஏற்கனவே இருந்தார்.
ஆமாம்,
அவர் அப்போ என்ன ரத்து பண்ணாரா?
பதினாறு டு இருபது அப்படி தான் இருந்தார், அப்படி தான் இருந்தார்.
அவர் தானே இருந்தார், அவர் ஒன்றும் ரத்து பண்ணலைல்ல.
பண்ண பண்ணல.
அப்புறம் என்ன அது யார் எப்படி சொல்கிறது?
மீடியாக்கள்லாம் சொல்கிறாங்களே பத்து லட்சம் இந்தியர்களுடைய விசா ரத்தாயிடும், கேள்விக்குறியாயிடுது.
மீடியா அது தவறான செய்தி, அதெல்லாம் கிடையாது.
ம்
அவர் வந்து அமெரிக்கன், அவர் அமெரிக்க விரோதிகள் தான் அவரை எதிர்த்து போட்டிக்கிட்டாங்க.
ம் ம்
அமெரிக்க விரோதிகள் வெளிநாட்டு குடியேற்றத்தை ஆதரிப்பாங்க, இந்திய விரோதிகள் வெளிநாட்டு குடியேற்றத்தை இந்தியாவில் ஆதரிப்பாங்க.
ம்
அதே போல் அமெரிக்க விரோதிகள் தான் அந்த கமலா ஹாரிஸ் போன்றவர்கள் எல்லாம், ஜோ பைடன் எல்லாம், அதெல்லாம் அவங்க இடதுசாரி.
ஆமாம், அது என்ன? ம்
அந்த ஊரில் இடதுசாரின்னா நாட்டுக்கு எதிரானவங்கன்னு அர்த்தம்,
ம் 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 ஓ, நாட்டு எதிரானவங்க இடதுசாரிகள். ஓகே,
வலதுசாரின்னா நாட்டுக்கு ஆதரவானவங்கன்னு அர்த்தம்.
தேசபக்தர்கள்.
ஆமாம், ஒரு நாட்டுக்கு ஆக்கம் சேர்க்கிறவன் வலதுசாரி, ஒரு நாட்டுக்கு எதிராக பேசுகிறவன் இடதுசாரி.
ம் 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 துரோகி.
அதை வெளிநாட்டுக்காரன் வரலாம் உள்ள, எல்லாரும் பங்கு போட்டுக்கலாம், நானும் வெளியே இருந்தால் வந்திருக்கேன், நான் எம்எல்ஏ ஆகிட்டேன், எம்பி ஆகிட்டேன், பிரதமர் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறவன் இடதுசாரி.
ம் ம்
அது நாட்டை பிச்சு பங்கு வைக்கிறவன் இடதுசாரி. அது அமெரிக்காவில் இடதுசாரி தான் ஜோ பைடனுக்கு கட்சி, கமலா ஹாரிஸுக்கு கட்சி. அது வலதுசாரி தான் ட்ரம்பு.
ட்ரம்ப்.
அப்போ அவர் வந்து ம ம முறைகேடான வழியில், தவறான வழியில் நாட்டுக்குள்ளாடி யாரையும் வரவிட மாட்டேங்கிறாரு.
ம்
அவர் சொல்கிற அவரே சொல்கிறது சரிதானே, வந்தவங்கள விளக்கத்தான் செய்வார், அது அதுவும் சரிதானே.
வந் வந்தவங்களை ரத்து பண்ணுவாங்கிறாரு. அது சரிங்கிறீங்களா? அப்போ பத்து லட்சம்
இந்தியர்கள் என்ன முறைகேடாட்டா போயிருக்காங்க? அப்படியெல்லாம் போக முடியாது, அப்படியெல்லாம் போகக்கூடாது. கு ஏங்க, குற்றம் யார் செஞ்சாலும் தப்பு தாங்க, தப்பு தப்பு தானே.
அப்போ இந்தியர்கள் பாதுகாப்பு தப்பு தப்பு தான்.
இப்போ இந்திய அமெரிக்காவில் போய் தப்பு பண்ணால் அவனை மன்னிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. அப்போ உங்கள் நாட்டுக்குள்ளாடி முறைகேடாக வந்தால் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்க மாட்டோம்ல. அது போல் அவங்க நாட்டிலேயும் முறைகேடாக போனால் ஒத்துக்க மாட்டாங்க. போனால் ஆறு மாதம் இருந்துட்டு வந்துடுவாங்கங்க.
ம்
எல்லாரும் அதானே திரும்பி வராங்க. எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க, வந்துடுறாங்க. போனால் ஆறு மாதம் இருக்கலாம், இருந்துட்டு வந்துடுவாங்க. தொடர்ந்து இருக்கணும்னு இருக்க முடியாது.
அப்போ
அதுக்கு அதுக்குள்ள விசா வாங்கணும், அதுக்குள்ள வேலை உத்தரவு இருக்கணும், அதுக்குள்ள விஷயங்கள் பின்பற்றணும். அதை பின்பற்றுறாங்க எல்லாரும்.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பின்
இந்தியர்கள்லாம் லீகல் இப்படி தான் போயிருக்காங்க, அதனால் ரத்தம் ஆகாதுன்னு சொல்கிறேன்.
ஆமாம், சட்டப்படி தானே நடந்துகிட்டு இருக்கு.
இந்தியர்கள் இந்திய இந்தியர் போயிருக்காங்க
ஆமாம் ஆமாம். முறைகேடாக யாராவது வந்திருந்தாலும் வந்திருந்தால் வெளியே தள்ளுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா அது நியாயம் தானே.
சொல்கிறாரு. ஆமாம்,
அவங்க நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க.
பாதுகாப்புக்கு
அதில் என்ன தப்பு இருக்குது? அவங்கவுங்க நாட்டை அவங்கவுங்க பேணுவதாக சொன்னால் நம்ம என்ன அது தப்புன்னியா சொல்லுவோம்? அப்படி நம்ம சொல்ல முடியாது. அது சரிதான், அவருடைய கருத்து அமெரிக்காவை பொறுத்த மட்டும் அது சரிதான். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறவங்க, அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னுக்கிட்டு நினைக்கிறவங்க, இந்தியாவை அமெரிக்கா பகச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ட்ரம்முக்கு எதிராக பேசுவாங்க.
ம்
ட்ரம் என்ன சொல்கிறாருன்னா, மோடி என்னுடைய நண்பர், ரொம்ப நல்லவர், உயர்ந்த மனிதர், அவர் பெரிய ஞானி, அறிவாளி அப்படின்னு சொல்லியிருக்கார்.
நண்பர்,
அவருடைய சொல்லக்கூடிய அர்த்தம் என்னென்னா, எனக்கெல்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு, நான் அவரை குருவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. அப்படி பார்க்கும்போது நம்முடைய பிரதமரை ஒரு ஒரு அவரை பின்பற்றக்கூடிய ஒரு நபராக அமெரிக்காவினுடைய பிரதமர் இருந்தால் அது சரிதானே?
ம் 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 இந்தியா நல்லது தானே.
இந்தியாவுக்கு சரிதானே? அப்போ ஏன் இந்த மாதிரி கருத்தை திணிக்கிறாங்க இங்கே உள்ள ஊடகங்கள்? யார் நீங்கள் சொல்கிறவங்க ஏன் அப்படி திணிக்கணும், இந்தியாவுக்கு ஆபத்து அப்படின்னு திணிக்கணும்? அதெல்லாம் சும்மா பிதற்றல். அவரு மோடி சொல்கிற மாதிரி தான் நான் நடந்துகிட்டு இருக்கேங்கிற அளவுக்கு பேசுகிறாரு ட்ரம்மு. அப்படி இருக்கவரை எப்படி நீங்கள் இவர் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படி செய்வாங்க? அது செய்ய மாட்டாங்க.
ரெண்டாவது சார்
ஆனால் அமெரிக்காவில் போய் ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னா, இந்தியாக்காரன் கொலை பண்ணால் அவனுக்கு தண்டனை கொடுக்காங்கன்னு நம்ம சொல்லுவோமா?
சொல்ல மாட்டோம்,
ஏன் இந்தியாவில் கொலை பண்ணாலே தண்டனை தானே?
சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம்.
ஆ, நான் சட்ட நடவடிக்கை தானே இந்தியாவிலேயே. அது போல தான் அமெரிக்காவிலையும். அதனால் தப்பாக வந்து தவறான வழிமுறையில் ஊடுருவி வந்திருக்கவங்க அதை வெளியே தள்ளுவோம் அப்படின்னுக்கிட்டு ட்ரம் தேர்தல் நேரங்களில் அவர் பேசியிருக்கிறார். அதை அவர் செயல்படுத்துவார். அது அந்த நாட்டினுடைய கொள்கை, அது இறையாண்மை. அதில் இந்தியா தலையிடாது.
இந்த இண்டி கூட்டணியுடைய சப்போர்ட்டராக இந்த கமலா ஹாரிஸ் தான் சொல்கிறாங்க, உண்மையா? இண்டி கூட்டணியுடைய காங்கிரஸ் திமுகனுடைய அவங்களுடைய சப்போர்ட்டராகவும் ஆதரவு மறைமுக ஆதரவு இருந்து சொல்கிறாங்களே கமலா ஹாரிஸ்.
அதான் சொன்னோம்ல, அவங்க இடதுசாரின்னு சொன்னோம்ல, அதுதான் இடதுசாரி. இடதுசாரின்னா நாட்டுக்கு எதிரானதுன்னு சொன்னோம்ல.
ம்
இங்கே இண்டி கூட்டணி தான் நாட்டுக்கு எதிரானது.
ஓஹோ.
ஏன் அப்போ இப்போ கமலா ஹாரிஸ் இந்தியா வம்சாவளி, இந்திய வம்சாவளி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்
ஆனால் இந்தியா பற்றி உண்மையை சொல்லவே இல்லை. இந்தியாவினுடைய தாய்நாட்டில் தான் வந்திருக்குன்னு சொல்லவே இல்லையே அந்த அம்மா.
இந்திய வம்சாவளி இந்திய வம்சாவளின்னு சொல்கிறவங்க தான் இம்மாதிரி கருத்துக்களை சொல்கிறது.
ம் ம்
நீங்கள் சொல்கிறது கருத்துக்களை இது கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளின்னு பீத்துக்கிறவங்க பெருமையாக பேசிக்கிறாங்கல்ல, இவங்க தான் சொல்கிறது. நான் சொல்கிறேன், இப்போ ஸ்டாலின் யார்? இந்தியர் தானே?
ஆமாம், அவர் வாழ்த்து சொல்லல.
அவர் விரோதி தானே?
ஆமாம்
அவர் இந்தியாவுக்கு விரோதியாக தானே இருக்கார்.
ஆமாம்.
அப்போ இந்திய இந்தியனே ஆமாம், ராகுல் ராகுல் காந்தி இந்தியர் தானே, அவர் இந்தியாவுக்கு விரோதமான செயல்படுறாரு.
இப்போ வர வடக்கு வீழ்ச்சி
அப்போ இந்தியர்களே இந்தியாவுக்கு விரோதமாக செயல்படும் போது இந்திய வம்சாவளி அமெரிக்காவில் பிரதமர் ஆகிட்டா, அவங்க உடனே ஜனாதிபதி ஆகிட்டா உடனே இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிப்பாங்களா என்ன?
வாய்ப்பில்லை.
இந்தியர்களே நிறைய பேர் இந்தியாவுக்கு எதிராக தான் வேலை செய்கிறாங்க. அப்போ இந்திய வம்சாவளியினா அமெரிக்கா ஜனாதிபதி ஆகிட்டா இந்தியாவுக்கு ஆதரவு வருவாங்களா? இதெல்லாம் இவங்க அளக்கக்கூடிய பொய். சும்மா இது ஒரு சேனல் வச்சுருக்கவங்க ஊடகத்தில் எதையாவது ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க, கதை அளந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பொய். ஆக இந்த ட்ரம்ப்பு ஜெயித்தது நமக்கு நல்லது, இந்தியாவுக்கு நல்லது.
தமிழகத்தைச் சேர்ந்த இவர் இசை புயல் ஏஆர் ரஹ்மான் வந்து கமலா ஹாரிஸுக்காக பாட்டு பாடிருக்காரு, கச்சேரி பண்ணிருக்காரு. அது பற்றி என்ன?
காசு கொடுத்துருப்பாங்க, பாடியிருப்பார். சம்பளத்துக்கு பாடுறவர் தானே அவர். என்ன அவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க தானே.
கூலிக்காரர் தானாங்களா?
காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க காசு கொடுத்துருப்பாங்க, இவர் போய் கச்சேரி பாடியிருப்பார். காசுக்கு பாடுறவர், இவர்கிட்ட வேறு என்ன இருக்குது? ரகுமான்ட ரகுமான் என்ன காசுக்கு பாடுறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க.
அப்புறம் ஏன் இவங்களை கூப்பிட்டாங்க? அவங்க இந்தியனுடைய ஓட்டு வாங்குறதுக்காக கூப்பிட்டது.
ஓட்டு வாங்குறதுக்கு கூப்பிட்ருக்கலாம், இந்தியர்களுடைய ஓட்டை வாங்குறதுக்கு கூப்பிட்ருக்கலாம், ஓட்டை வாங்குறதுக்கு காசு கொடுத்துருக்கலாம். அவங்க தேர்தலில் நிறைய பணம் செலவு பண்ணுறாங்கல்ல, அதில் ஒரு பங்கு இவருக்கு கொடுத்துருக்கலாம்.
ம்
அதனால் காசை வாங்கிக்கிட்டு இவர் போய் பாடியிருப்பார். காசு வாங்கிட்டு இவருக்கும் அது ஒத்துப்போது கமலா ஹாரிஸுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
தோது போயிடுச்சு.
ஒரு ட்ரம்மு காசு கொடுத்து வந்து பாடுங்கன்னு சொன்னால் மாட்டேன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா ட்ரம்மு இந்தியாவை ஆதரிக்கிறாரு.
ஆ, அதில் உள்குத்து இருக்குது.
ஆமாம், அதனால் மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். கமலா ஹாரிஸுக்கு காசு கொடுத்ததுனால சரின்னு சொல்லியிருக்கலாம்.
ஓஹோ, சரி சார், thank you.
வணக்கம்.